இன்றைக்கி நம்ம எங்கள் வீட்டில் இருக்க வெத்தலை கொடியை பார்க்கலாம். இதை ஃபஸ்ட்டு நான் எங்கள் அம்மா வீட்டிலேருந்து தான் எடுத்துகிட்டு வந்து வச்சேன். ஒரு 4-5 கொடி வச்சேன். வச்சப்போ நல்லா வளர்ந்தது. ஆனால் அதுக்கப்புறம் வந்து வாட ஆரம்பிச்சிருச்சு. நானும் தண்ணி உரம்லாம் வச்சு பார்த்தேன். ஆனால் அது வாடி செத்துருச்சு. அப்புறம் சின்னதாக மட்டும்தான் இருந்துச்சு, ஒரே ஒரு கன்று மட்டும்தான் இருந்துச்சு. சரி, ஒரு வேளை வெயில் டைரெக்டாக வெயிலில் வைக்கிறதுனால தான் இது வளர மாட்டேங்குதோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொண்டு வந்து கொஞ்சம் நிழலாக இருக்கிற இடமா பார்த்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த செடி நல்லா வளர்ந்துருக்கு. நான் இதை எப்படி மெயின்டைன் பண்ணுறேன்னு பாருங்கள். நான் இதை மாரி ஒரு கம்பி கட்டி இதில் வந்து படர்ற மாதிரி வச்சுருக்கேன். இப்போ நல்லாவே வந்திருக்கு பாருங்கள். இதெல்லாம் நல்லா கொடி விட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் இதில் சுற்றி விட்டுருவேன் நான். நல்லா இருக்குதா? இது என்ன செடின்னு யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.